என்ன விஷயங்களை கோட் பண்ணியிருந்தீங்க?
மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு கட்டுப்பாட்டு திட்டத்தை கடைப்பிடித்ததற்கான தண்டனையே அன்றி வேறு இல்லை. முன்னாள் பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் 1976இல் இருந்து 2001 வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார். அதே போல 84வது சட்ட திருத்தத்தின் மூலம்
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
84வது சட்ட திருத்தத்தின் மூலம்
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீ
அதே போல 84வது சட்ட திருத்தத்தின் மூலம் முன்னாள் பிரதமர்.